கோமுட்டி கரத்தோர் கோமுட்டி அங்கனே கோமுட்டி பிள்ளை மாண்டானே கோமுட்டி பிள்ளை மாண்டானே. கொடிய பாம்பதனை வளர்த்தவன் பிள்ளையும் கொடிய பாம்பதில் மாண்டான் பிள்ளையும் கொடிய பாம்பதில் மாண்டான். நாய் கட்டி காத்தவன் பிள்ளையும் அவ்வண்ணம் நாய்க்கடி பட்டு மாண்டானே நாய்க்கடி பட்டு மாண்டானே. நான் மட்டும் எங்ஙனம் ஆள்வன் என்று உறுதி நன்றி கொன்றார் கையன்றி நன்றி கொன்றார் கையன்றி. வாய் முட்டும் கல்லிலே சேய் முட்டும் வண்ணமே தான் முட்டும் மன்னன் அருகே தான் முட்டும் மன்னன் அருகே. மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாலாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையம்மையே மதுரை மீனாட்சி உமையம்மையே.